வணக்கம். தலைக்கு குளிப்பதற்கு முன்பு கவனிக்க வேண்டியவை. தலைக்கு குளிப்பதற்கு முன்பு தலைமுடியை சீப்பு கொண்டு நன்கு வாரிவிட வேண்டும். இதனால் குளித்த பின்பு ஏற்படும் சிடுக்கு சேர்ந்து முடி அதிகம் உதிராமல் காக்கும். முதலில் தண்ணீர் ஊற்றும் பொழுது உச்சந்தலையில் பட்டு தண்ணீர் கீழே வரும்படி ஊற்ற வேண்டும். இது குளிர்ந்த நீருக்கு பொருந்தும். இதுவே வெந்நீரானால் இதையே மாற்றி செய்யவும். பாதங்களிலிருந்து ஆரம்பித்து கடைசியாக தலைக்கு தண்ணீர் ஊற்ற வேண்டும். இல்லையெனில் உடம்பு சூடு முழுவதும் உடனடியாக தலைக்கு ஏறிவிடும். ஷாம்புவை கை விரல்களால் எடுத்துக்கொண்டு முடியின் வேர்க்கால்களில் படும்படி அனைத்து இடங்களிலும் தடவி தேய்க்க வேண்டும். இதனால் முடிக்கு தேவையான விட்டமின் கிடைக்கிறது. தலையை அலசிய பிறகு கூந்தலில் உள்ள தண்ணீரை நேராக படிய பிழிந்துவிட வேண்டும். முடியை முறுக்கவோ வளைத்தோ பிழியக்கூடாது. கடினமான துண்டு, அதிக சூடு, அதிக துவட்டல் இவை கூந்தலை சீக்கிரமாக பாழடைய செய்துவிடும். தலையில் ஒவ்வொரு முடியிலும் உள்ள ஈரப்பதத்தை விட முடிகளுக்கிடையே உள்ள ஈரம் தான் அதிகம் இருக்கும். அதனால் முடியை பிரித்த வாக்கில் பிடித்து கொண்டு மெல்லிய துண்டு பயன்படுத்தி துவட்ட வேண்டும். முடியின் அடிநுனியில் விரல்களால் பிரித்துவிட்டு காய வைக்க வேண்டும். தலைக்கு குளித்து முடித்த பின் அவசரமாக துண்டை தலையில் கட்டிக்கொண்டு வலம் வந்து கொண்டு இருந்தால் 1,00,000 தடவை முடியை துவட்டினால் என்ன பாதிப்பு வருமோ அந்த அளவுக்கு முடிக்கு கெடுதல் நேருகிறது. முடி அதிக சிக்கல் உண்டாகி சீக்கிரம் உடைந்துவிடும். எனவே துண்டினால் முடியை சுற்றி வைக்கக்கூடாது. தலையில் குத்திக்கொள்ளும் ஹேர்பினோடு படுக்காதீர்கள். தலைமுடியை இழுத்து வலுவிழக்கச் செய்துவிடும். முடியை நன்கு காய வைத்த பின்பு தலைமுடியை வாரிவிட வேண்டும். நல்ல அகல பற்கள் கொண்ட சீப்பை வைத்து சிக்கை எடுத்துவிடலாம். சிக்கெடுக்க கீழிருந்து மேல் முறைதான் பாதுகாப்பு. மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.